ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெத்தலவள்ளி கிழங்குல கூட்டு பண்ணுவோம். இதுக்கு ஒரு சின்ன வெத்தலவள்ளி கிழங்க 4 விசில் வச்சு இறக்கி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் கடலப்பருப்பு இது நல்லா கழுவி வச்சுருக்கு. இப்போ இதை குக்கரில் போட்டுக்கலாம். மொதல் கடலப்பருப்பை மட்டும் போட்டு ஒரு 3 விசில் வச்சு இறக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 3 விசில் வச்சுக்கலாம். இறக்கியாச்சு. 3 விசில் வச்சு இறக்கியாச்சு. இப்போது அந்த நறுக்கி வச்ச அந்த வெத்தலவள்ளி கிழங்க உள்ளே போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கு. 3 சின்ன தக்காளி, ஒரு பச்சை மிளகாய். அதுக்கு தேவையான மசால் பொடி ஒரு ஸ்பூன். ரொம்ப போடக்கூடாது, இது வந்து கூட்டாக தானே வைக்க போகிறோம், அதனால் ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். வீட்டில் அரைச்ச மசால் பொடி தான். அந்த காய் முங்குற லெவலுக்கு மட்டும் தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. இது ஒரு கரெக்டாக ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம். இறக்கியாச்சு. இப்போது கொஞ்சமாக தேங்காய் பூ, அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். தாளித்து அதை ஊற்றிடலாம். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அழகாக வெந்துருச்சு, சூப்பராக இருக்கும் பாருங்கள்.